தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யார் வைரம் யார் தங்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளைய தினம் நடக்குது. இது அணில் குஞ்சுகள் வந்து ஃப்ளக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளக்ஸில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படத்தை போட்டு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. விஜயகாந்தும் விஜயும் சேர்ந்து இருக்கிற மாதிரி விஜயகாந்த் படத்தை போட்டு வைரத்தை நாங்கள் இழந்து விட்டோம், தங்கத்தை இழக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. வைரம் வந்து விஜயகாந்த் தான், அவரை இழந்துட்டாங்களாம். விஜய் வந்து தங்கமாக, அவரை இழக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. விஜயகாந்த் வைரம் தான், சரிங்களா? பட்டை தீட்டப்படாத ஒரு வைரம். அவர் வந்து ஜொலித்தார். அவர் வந்து அரசியலுக்கு வந்து அவர் கால்படாத இடம் கிடையாது. அந்த அளவுக்கு பொதுக்கூட்டங்கள் பேசினாப்புல, மக்கள் பிரச்சனைகளுக்காண்டி போராடினார். தமிழ் மேலே பற்று இருந்துச்சு. அவர் தெலுங்கர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட தமிழ் மேலே அவருக்கு பற்று இருந்துச்சு. தமிழ் திரைப்படங்களில் மட்டும்தான் நடித்தார். தெலுங்கு மற்றும் பிறமொழி படங்களில் அவர் நடிக்கலை. அவருக்கு தமிழ் மொழி மேலே, தமிழ் மக்கள் மேலே அவருக்கு ஒரு பாசம் இருந்துச்சு. அவர் கால்படாத இடம் தமிழ்நாட்டில் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் பொதுக்கூட்டங்கள் பேசினாப்புல, பொது பிரச்சனைக்கு போராடினாப்புல. ஆனால் அவரோட ஒப்பிட்டு இந்த விஜயை சொல்கிறாங்க, தங்கமா, தங்கத்தை நாங்கள் இழந்து விட மாட்டோம். யாருடா தங்கம்? தங்கமா? எத்தனை கேரட் தங்கம்? உங்கள் விஜய் வந்து தங்கம் கிடையாது. விஜயகாந்த் வைரம். உங்கள் விஜய் வந்து அடுப்பு கறி, சரியா? குடிச்சிட்டு ரூமில் படுத்து தூங்குறாப்புல. பொதுமக்கள் பிரச்சனைக்கு இது வரைக்கும் எதுக்காவது வந்தாரா? பொதுவெளி பிரச்சனைக்கு எதுக்காவது வந்தாரா? பொதுமக்களுக்காண்டி ஒரு ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், உண்ணாவிரதம் ஏதாவது நடத்தினாரா? அரண்மனையில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறாரு. விஜயகாந்த் ஒன்றும் அரண்மனை அரசியல் பண்ணலை. அவர் ஊர் ஊராக போய் பேசினார், பிரச்சாரம் பண்ணார், பொதுக்கூட்டங்கள்லாம் பேசினார். அவர் வந்து வைரம். வைரமும் அவர் தான், சொக்க தங்கமும் அவர் தான், சரியா? உங்கள் விஜய் வந்து தங்கம் கிடையாது, அடுப்பு கறி. அதை போல புரிஞ்சுக்கோங்க.